Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Kamalhaasan, Salman khan, Atlee, Atlee யுடைய ஆறாவது படம் மிகப்பெரிய பட்ஜெட்ல வரப்போகுது. அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் வெகு தீவிரமாக போயிட்டு இருக்கு. அதை வந்து SUN PICTURES தயாரிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் ஏற்கனவே வந்தது. அது அநேகமாக நவம்பர் இறுதியில அல்லது டிசம்பர் முதல் வாரத்துல அதற்கான முறையான அறிவிப்பு வெளியில வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதை பத்தின இன்னொரு சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அது வந்து மிகப்பெரிய பட்ஜெட் படம். அதுல வந்து Salman khan வந்து ஒரு ரீஇன்கார்னேஷன்ல வரக்கூடிய ஒரு வாரியரா இருக்காரு. ஒரு பீரியடு, ஸோ பாஸ்ட் பிரசன்ட் ரெண்டுமே வரக்கூடிய ஒரு கதையா அது அமைஞ்சிருக்கு. அதுல ஒரு வாரியரா வந்து சல்மான் கானுடைய கேரக்டர் இருக்கும். அதே மாதிரி அந்த படத்துல வந்து உலகநாயகன் Kamalhaasan மற்றும் Rajinikanth ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க. Both are playing a pivotal role அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து அந்த இதை அதிகப்படுத்தும் அந்த கேஸ்ட். ஏன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சாங்கன்னா அதோட வேல்யூ அப்படிங்கிறது வந்து வேற லெவலுக்கு போகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணாம வெவ்வேறு காலகட்டத்தில் வர்ற மாதிரி இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும். அவங்க வர்றப்ப தேட்டரே அப்படியே அதிரும். ஸோ அந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Atlee வந்து இதற்கான ஸ்கிரீன் பிளே எல்லாம் முடிச்சு இதற்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒர்க்கு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. முறையான அறிவிப்பு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அநேகமாக வெளியில வருங்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா இந்த படம் இந்திய அளவுல இருக்கக்கூடிய எல்லா வசூல் சாதனையும் பீட் பண்ணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம தமிழ் படங்கள் 1000 கோடி வசூல் பண்ணாததுக்கு காரணம் ஹிந்தியில நமக்கு கலெக்ஷன் இல்லை, அதுதான் காரணம். ஸோ இப்ப இந்த படம் ஹிந்தியில பெரிய அளவு கலெக்ட் பண்ணும். தமிழ், தெலுங்கு இதெல்லாம் நமக்கு வசூல் இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாலாம் நமக்கு வசூல் இருக்கு. நமக்கு வந்து ஹிந்தியில தான் நமக்கு மிகப்பெரிய பலவீனமா இருக்கு. ஸோ அதை சரி பண்ணிட்டா அது எங்கேயோ போயிடும். அது இந்த படம் அதை சாதிக்கும். நான் Salman khan அங்க இருக்காரு, சவுத்துக்கு வந்து கமல், ரஜினி ரெண்டு பேரும் இருக்காங்க. Atlee வேற டைரக்டரு, Anirudh மியூசிக்குங்கிறப்ப அது வேற லெவல்ல, SUN PICTURES வேற அப்படிங்கிறப்ப அதை பெரிய லெவல்ல ப்ரொமோட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. Pushpa2 December 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. Allu arjun நடித்திருக்கக்கூடிய அந்த படம் புஷ்பா 1 மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. Pushpa2 அதை விட மிகப்பெரிய ஒரு ப்ரீ பிஸ்னஸ் பண்ணியிருக்கு. 1000 கோடிக்கு மேல ரிலீஸுக்கு முன்னாடியே அந்த படம் ப்ரீ பிஸ்னஸ் பண்ணியிருக்குங்கிறது வந்து மிகப்பெரிய சாதனை. ஸோ அந்த படத்துக்கு வந்து பீகார்ல வந்து இது ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு 10 லட்சம் பேர் கூடுனாங்க. இதுல இருந்தே தெரியும் இப்போ நார்த் இந்தியாவில் அந்த படம் எவ்வளோ பெரிய கலெக்ஷனை பண்ணியிருந்துச்சு. பார்ட் 1, பார்ட் 2 எவ்வளோ பெரிய ரேட்டுக்கு வித்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தாலே புரியும். Pushpa 2 breaking records Even before theatrical release 600 crore approximate from theatrical. தேட்டரிக்கல்ல மட்டும் 600 கோடி, ஆந்திரா தெலுங்கானா 225, 220 கோடி, நார்த் இந்தியா 200 கோடி, தமிழ்நாடு 50 கோடி, கர்நாடகா 30 கோடி, கேரளா 20 கோடி, ஓவர்சீஸ் 140 கோடி. இதை தவிர நெட்ஃபிளிக்ஸ்ல 275 கோடி, சேட்டலைட் 84 கோடி, மியூசிக் 67 கோடி, 1025 கோடி ரூபாய்க்கு ப்ரீ பிசினஸ் பண்ணியிருக்கு. தேட்ரிக்கல்ல மட்டுமே 675 கோடி, 660 கோடி பண்ணியிருக்குன்னா இது அன்பிலீவபிள். இதுக்கு காரணம் என்னன்னா நார்த் இந்தியா தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து 200 கோடிக்கு போயிருக்கு. அவங்க 300 கோடிக்கு மேல கலெக்ட் ஆகும்னு எதிர்பார்க்கறாங்க. ஸோ நம்ம தமிழ் படங்களுக்கு உள்ள பிரச்சனை என்னன்னா, தமிழ் படங்கள் வந்து நார்த் இந்தியால நமக்கு வசூலே இல்லை. இங்க பாருங்க, இவர் அல்லு அர்ஜுனோட படம் ஆந்திரா தெலுங்கானா பாருங்க 220 கோடி, அவரோட ஹோம் டர்ஃப். நார்த் 200 கோடி, தமிழ்நாட்டுல பாருங்க 50 கோடி, கர்நாடகா 30 கோடி, கேரளா 20 கோடி, ஓவர்சீஸ் 140 கோடி. எல்லா ஏரியாலும் இருக்கு. நெட்ஃபிளிக்ஸ் வேற லெவல்ல 275 க்ரோருக்கு படத்தை வித்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப தமிழ் படங்களும் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணணும்னா நமக்கு வந்து மெயினா ஹிந்தி ரீஜன்ல நம்ம படம் ஓடணும், அப்பதான் வசூலாகும். உலக நாயகன் Kamalhaasan அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஒரு பழைய பேட்டி. அதுல வந்து அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, நீங்க வந்து உலகநாயகனுடைய அழுகை அது வந்து பல்வேறு பரிணாமங்கள் இருக்கும், நிறைய நாவல்ட்டி இருக்கும். ஒரு நாயகன் மகாநதியா ஒரு தந்தையா உங்களுடைய அழுகை, அதே நேரத்துல வந்து தேவர் மகன்ல கொள்கையாளனா உங்களுடைய அழுகை, இந்த மாதிரி ஒவ்வொரு படத்திலையும் ஒவ்வொரு அழுகை. ஆனா இதுல வந்து எதற்கு அடர்த்தி அதிகம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு அவர் சொன்ன பதில், ஒரு தந்தையா நாயகன் மகாநதியா, ஒரு கலைஞனா சலங்கை ஒளியில வரக்கூடிய கண்ணீரா, அல்லது ஒரு கொள்கையாளனா தேவர் மகன்ல வரக்கூடிய கண்ணீரான்னு கேட்டதுக்கு உலகநாயகன் சொன்ன பதில் என்னன்னா, எப்பொழுதுமே பிறருக்காக வடிக்கிற கண்ணீர் இருக்குல்ல, அதுதான் உன்னதமானது. ஏன்னா அது எப்போதும் வராது. சின்ன பையனா இருக்கிறப்ப நமக்கு அப்படி வராது. அது வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து மெச்சூரிட்டி வந்து பிறருடைய துன்பத்தை நம்ம உணர்ந்து நம்ம வந்து அந்த ஒரு பக்குவம் வந்த பிறகுதான் பிறருடைய துன்பத்தை பார்த்து நம்ம கண்ணீர் வடிப்போம். ஸோ எப்பொழுதுமே அந்த பிறருடைய துன்பம், அதாவது அந்த பெரிய மணல் வெளியில வந்து நம்ம சிறு துகள் அப்படின்னு, நம்ம சிறு மணல் துகள் அப்படின்னு நமக்கு நம்மளை பத்தின ஒரு ரியாலிட்டி புரிஞ்சாதான் நம்ம அந்த மாதிரி பிறருக்காக கண்ணீர் வடிப்போம். அந்த மாதிரி பிறருக்காக வடிக்கக்கூடிய கண்ணீர் எப்பொழுதுமே உன்னதமானது, அதனுடைய அடர்த்தி அதிகம் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு உதாரணமாக அன்பே சிவம் படத்தை சொல்லலாம். ஸோ அன்பே சிவம் படத்துல வந்து மற்றவர்களுடைய கவலைக்காக தான், மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்காக தான் அவர் கண்ணீர் வடிப்பாரு. ஸோ அது அந்த படம் ஃபுல்லாவே வரும். அதுதான் கடவுள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 நரேஷன் இருக்கும் அதுல. அது முழுக்க முழுக்க சரியானது. அதை அவ்வளவு தூரம் புரிஞ்சு ரொம்ப அழகா நமக்கு புரியுற மாதிரி எடுத்து சொன்னார்.
சினிமால இருக்கக்கூடிய ஏராளமான இயக்குனர்கள், நடிகர்கள், அவங்க பார்த்தோம்னா பெரும்பாலானவர்கள் உலகநாயகன் Kamalhaasan ரசிகர்களாக தான் இருப்பாங்க. இந்த துருவங்கள் 3, நிறங்கள் 3 அந்த படங்களுடைய இயக்குனர், இப்ப நிறங்கள் 3 நேற்றுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, கார்த்திக் நரேன் அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, நான் Kamalhaasan சாரை வந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ரகுமான் சார் தான் என்னை கூட்டிட்டு போனாரு, நடிகர் கமல் சாரை விட எனக்கு இயக்குனர் கமல் சாரை தான் ரொம்ப பிடிக்கும், இந்த போட்டோ எனக்கு ரொம்ப முக்கியம், வாழ்க்கையில மறக்க முடியாதுன்னு சொல்லி அந்த போட்டோ காமிச்சாரு. ஸோ இந்த மாதிரி பல பேரை சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதான் கமல் சார் வந்து நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணணும். லோகேஷ் கூட சொல்லுவாரு, அவருக்கு வந்து ஆக்டர் கமல்ஹாசனே ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் டைரக்டர் வந்து எங்களுக்கெல்லாம் வாத்தியாரு, விருமாண்டி படம்லாம் எங்களுக்கு வந்து அவர் ஒரு வாத்தியாரு, ஹேராம்ல வந்து ஒரு வாத்தியாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எடுத்த படங்கள் எல்லாம் அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருப்பாரு, அவர் இன்னும் நிறைய படங்கள் பண்ணாம போனது வந்து எங்களுக்கு வருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் பண்ண முடியாது. என்ன காரணம்னா, அவர் ஒரு ஆக்டர் சக்சஸ்ஃபுல்லா இருந்தா தான், ஆக்டர் Kamalhaasan சக்சஸ்ஃபுல்லா இருந்தா தான் அவருக்கு பொருளாதாரம் வரும். இப்போ ஒரு படம் ஓடலை அப்படின்னா அவர் டக்குன்னு அடுத்து ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுத்து திருப்பி ஃபார்முக்கு வந்துருவார். ஸோ அப்படிதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கமர்ஷியல் படம், ஒரு நல்ல படம்னு மாறி மாறி பண்ணுவார். இப்போ உள்ள காலகட்டம் ரிஸ்க் எடுக்க முடியாது, எல்லாமே கமர்ஷியல் படங்களாக தான் இருக்கு. ஏன்னா நம்ம அவார்டெல்லாம் வேணுங்கிற அளவுக்கு வாங்கியாச்சு, ஷெல்ஃபு ஃபுல்லாக ரொப்பியாச்சு. உலகத்திலேயே அதிக விருது வாங்கின நடிகர் அப்படின்னா அது Kamalhaasan தாங்கிற லெவலுக்கு விருதெல்லாம் வாங்கியாச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இனிமேல் நமக்கு வசூல் சாதனை தான் முக்கியம். ஸோ அதை நோக்கி தான் பயணம் இருக்கணுமே தவிர இனிமே நமக்கு விருது கிருதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. மேபி நம்ம தயாரிக்கிற படத்துல விருது வாங்கிக்கலாம். இந்த இப்போ அமரனுக்கு best actress, best movie, best director, best film, நாட்டுப்பற்றை வலியுறுத்திய சிறந்த படம், பெஸ்ட் தமிழ் ஃபிலிம்னு ஏகப்பட்ட விருது வரப்போகுது. 5-6 நேஷனல் அவார்டு. அதை நம்ம வாங்கிக்குவோம், அது போதும் நமக்கு. நம்ம எடுக்கிற படம் தக் லைஃப்ல வசூலை ரெக்கார்ட் பண்ணுவோம், அடிச்சு நொறுக்குவோம். அதுதான் நம்மளோட நோக்கமா இருக்கணும்.